அனைவருக்கும் வணக்கம்பா. தமிழச்சி அனுசூயா கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் நாம் காண இருப்பது கல்வெட்டியல். அதனுடைய தொடர்ச்சியாக இந்த பதிவு அமைகின்றதுப்பா. அதாவது மாதிரி வினாத்தாள் இரண்டு. இந்த கல்வெட்டுகள் எந்த மாவட்டத்தை எந்த ஊரை சார்ந்தவை என்கின்ற குறிப்புகள் இருக்கின்றன. அதனால் வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றிப்பா. வாங்க வினாத்தாளுக்குள் செல்லலாம். முதல் வினா, சிந்துவெளி எழுத்துருவை திராவிட எழுத்து என்று கண்டறிந்தவர் ஐராவதம் மகாதேவன். புகழூர் கல்வெட்டுகள் காணப்படும் இடம் சேர மன்னர்களின் தலைநகரமான கரூரிலிருந்து சுமார் பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஆறு நாட்டான் குன்றின் மீது உள்ள குகைகளில் இந்த புகழூர் கல்வெட்டுகளை நாம் காணலாம். சரிங்களா? அடுத்த வினா, எந்த நூற்றாண்டு முதல் நமக்கு கல்வெட்டுகள் கிடைக்கின்றன? தமிழ் எழுத்தில் பொறிக்கப்பட்ட கல்வெட்டுகள் ஏழாம் நூற்றாண்டு தொடக்கம் முதல் காணப்படுகின்றன. அம்மா இது வந்து கிபி. அப்ப அதுக்கு முன்னால இல்லாம நம்ம நேத்தே நம்ம பார்த்தோம், கிமு மூணுல இருந்து ஒன்று வரை பிராமிய கல்வெட்டுகள் ஆரம்பிக்கின்றன. அதனுடைய வரலாறு வளர்ச்சி வந்து தொல்லியல் அப்படிங்கிற பதிவுல வரும்பா. சரிங்களா? இதனுடைய பதிவுகளினுடைய தொடர்ச்சி முடிந்தவுடன் அந்த பதிவுகளில் நாம் காண்போம். சரிங்களாப்ப? இந்திய கல்வெட்டுகளின் தந்தை யார்? சாணக்கியா அல்லது கௌடில்யர்னு சொல்லுவாங்க. அவர்தான் இந்திய கல்வெட்டுகளின் தந்தை. ஏன் அப்படின்னாக்கும் கல்வெட்டுகள் மூலம் தனது செய்தியை மக்களிடம் கொண்டு செல்ல முயன்ற முதல் ஆட்சியாளர் இவரே. சரிங்களா? அடுத்த வினா, புகழூர் கல்வெட்டுகள் மூலம் அறியும் செய்திகள். சேர மன்னர்களின் வாழ்க்கை, மருதம் பாடிய புலவர்களின் வாழ்க்கை வரலாறு, பதிற்றுப்பத்தில் பாடிய புலவர்களின் வாழ்க்கை வரலாறு ஆகியவற்றை புகழூர் கல்வெட்டுகள் மூலம் அறியலாம். புகழூர் கல்வெட்டுகள் மூலம் நாம் அறியும் மன்னர்கள் கோ ஆதன் செல் இரும்பொறை, பெருங்கடுங்கோன், இளங்கடுங்கோ, இளங்கோ எல்லாமே பார்த்தீங்கன்னா சேர மன்னர்கள் தான். சரிங்களா? சரி, புகழூர் கல்வெட்டுகளின் காலம் கிபி இரண்டாம் நூற்றாண்டு. அடுத்த வினா, சங்ககால கல்வெட்டுகளும் என் நினைவுகளும் என்னும் கட்டுரை வெளியான இதழ் எது? கணையாழி. மாங்குளம் குகை கல்வெட்டுகளை எங்கு காணலாம்? மதுரையில் காணலாம். ஆற்றூர் என்னும் இடத்தை சார்ந்த செங்காயன் என்பவர் யார்? சமண சமய துறவி. சரிங்களா? இப்ப அடுத்ததாக கல்வெட்டுகளும் இருப்பிடங்களும். ஒவ்வொரு கல்வெட்டுகள் நம்ம படித்தோம். ஏன்னா என்னுடைய வகுப்புல ஒரு மாணவர் கேட்டார், இப்ப நடந்துட்டு இருக்க வகுப்புல ஒரு மாணவர் கேட்டாரு, அம்மா கல்வெட்டுகள்னு சொல்றோம், மாங்குளம் இந்த மாதிரிலாம் சொல்கின்றது, ஆனா அது எந்த மாவட்டத்தாலே எந்த ஊரை சார்ந்தவைமா அப்படின்னு சொல்லி. அதன்படி இந்த கருத்துக்கள். மாங்குளம் கல்வெட்டு மதுரை மாவட்டம், புலிமான் கோம்பை நடுகற்கள் வைகை ஆற்றின் கரை தேனி மாவட்டம். நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். புலிமான் கோம்பை நம்ம சொல்கின்றோம், அது பழைய காலத்துல பாத்தீங்கன்னா புள்ளிமான் கோம்பை என்று இருந்தன. அடுத்ததாக ஜம்பை கல்வெட்டுகள், அது தென்பெண்ணை ஆற்றின் கரையில் திருக்கோவிலூர் மாவட்டத்தில் இருக்கின்ற ஜம்பை என்கின்ற ஊர், அது விழுப்புரம் மாவட்டத்தை சார்ந்தது இந்த திருக்கோவிலூர். புகழூர் கல்வெட்டுகள் நம்ம இப்ப பார்த்தோம், கரூர் மாவட்டம். அரச்சலூர் கல்வெட்டுகள் ஈரோடு மாவட்டம். திருநாதர்குன்று கல்வெட்டுகள் சிறு கடம்பூர், செஞ்சி அருகே இருக்கின்ற அந்த ஊரை சார்ந்த அந்த குன்றில் இருக்கின்ற அந்த கல்வெட்டுகள் திருநாதர்குன்று கல்வெட்டுகள். அரசலாபுரம் கல்வெட்டுகள் விக்கிரவாண்டி அருகில் இருக்கின்ற விழுப்புரம் மாவட்டத்தின் இருக்கின்ற விக்கிரவாண்டி அருகே இந்த ஊரின் கல்வெட்டுகள். பிள்ளையார்பட்டி கல்வெட்டுகள் சிவகங்கை மாவட்டம். மாமல்லை கிரந்த கல்வெட்டுகள், மாமல்லைனா மகாபலிபுரம், சரிங்களா. திருவெள்ளரை சக்தி கிணறு கல்வெட்டுகள் திருச்சி மாவட்டம். அது பார்த்தீங்கன்னா அந்த கிணத்துல பார்த்தோமானால் அப்படியே ஸ்வஸ்திக் மாதிரியே இருக்கும். இது இதைத்தான் வந்து ஸ்வஸ்திக் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த கிணறு இந்த அமைப்புல தான் இருக்கும்பா, அதனால அதன் பேரே ஸ்வஸ்திக் கிணறு, சரிங்களா. அடுத்த ஊர் வேளஞ்சேரி செப்பேடுகள் திருத்தணி. வேள்விக்குடி செப்பேடுகள் மதுரை அருகில். ஆனைமலை கல்வெட்டுகள் அதுவும் மதுரை. திருப்பரங்குன்றம் வட்டெழுத்து கல்வெட்டுகள் மதுரை. இன்னொன்று கூடவே பார்த்து கொண்டே வாருங்க, குகை கல்வெட்டு, வட்டெழுத்து கல்வெட்டு, பிராமி கல்வெட்டு, செப்பேடு இதெல்லாமும் வேறுபடுகின்றன. அதையும் கூடவே கவனித்துக் கொண்டு வாருங்கள். கூரம் செப்பேடு, கூரம் என்கின்ற ஊர், அது வந்து காஞ்சிபுரம் மாவட்டத்தை சார்ந்தது. அம்மன் கோவில்பட்டி பிராமி கல்வெட்டுகள் சேலம் மாவட்டத்தை சார்ந்தது. இந்த பக்கங்களிலும் நம்முடைய கருத்துக்கள் இருக்கின்றனப்பா. எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு வரி தொகுப்புகள் இருக்கின்றன, அத்தனையும் இருக்கின்றன. நம்முடைய அனைத்து அலகுகள் சார்ந்த கருத்துக்கள் இந்த ஒவ்வொரு பக்கத்திலும் இருக்கின்றன. அவற்றையும் இணைத்து படியுங்கள், சரிங்களா. இந்த பதிவில் நம்ம வந்து கல்வெட்டுகளுடைய அடிப்படை கேள்விகள் பார்த்து வினாக்கள் நம்ம பார்த்தோம். அதே சமயம் கல்வெட்டுகள் அல்லது செப்பேடுகள்லாம் எந்தெந்த ஊரு எந்தெந்த மாவட்டத்தை சார்ந்தவை என்பதையும் நாம் பார்த்தோம்ப்பா, சரிங்களா. அடுத்த பதிவிலும் இன்னும் இதை விட முக்கியமான வினாக்கள் இடம் பெறுகின்றன, சரிங்களாப்பா. இதனோடு இணைக்கின்ற வீடியோக்களின் லிங்கையும் இணைத்து படியுங்கள், சரிங்களாப்பா. மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.